விழுந்தது. உயிரை உதறிவிட்டு அடியற்ற மரம் போல் அந்த வீர வேங்கை அர்ஜுனன் பெற்ற செல்வம் தரையில் சாய்ந்தது. அடியற்ற மரமா சாய்ந்துட்டான் அபிமன்யு உயிரை விட்டு. அங்கே கொன்றை மாலையை தாண்டலாமா வேண்டாமான்னு பீமன் நினைச்சிட்டு இருக்கான். இங்க துரியோதனாதியர்கள் வெற்றி சங்கம் ஊதிட்டாங்க. பெரியப்பா உள்ள போயிட்டா வெளியே வருது எப்படின்னு தெரியாது, என்னை யாராவது காப்பாத்திடுங்கன்னு சொன்னானே. அந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவன் அபாய சங்கை ஊதினானே, அந்த சங்கோச போய் கேக்குது. எங்க திரிகர்த்தர்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறான் அர்ஜுனன். ஜெயிப்பதற்கு ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கு. அந்த நேரம் அபாய சங்கோச கட்டு. இது அபிமன்யுவின் அபாய சங்கோச என்று தெரிந்தால் போர் முடிகிற நேரத்தில் கூட அப்படியே நிறுத்திவிட்டு அர்ஜுனன் ஓடோடி வந்து விடுவான் என்று நினைத்த பகவான் என்ன செய்தார்? அபாய சங்கோசை அர்ஜுனன் காதில் கேட்க விடாமல் தன் கை பாஞ்சஜன்யத்தை எடுத்து ஊதிட்டார். சண்டை இன்னும் முழுசா முடியல, பகவான் எப்படி வெற்றி சங்கு ஊதுறார்? அர்ஜுனன் மெல்ல திரும்பி பார்த்தான். பகவான் கையை காட்டுறார், தொடர்ந்து சண்டை போட்டார். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை, போர் முடிவதற்குள் ஏன் சங்கத்தை ஊதினார் என்று. அவன் சண்டை போட்டான், சஞ்ச தேரில ஜெயிச்சான், தேர்ல வந்து உட்கார்ந்துட்டான். பகவானை கேட்டான், கிருஷ்ணா போர் முடிஞ்ச பிறகுதானே சங்கம் ஊதணும், சண்டை முடியறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு சங்கம் ஊதுனியே என்னன்னா? பகவான் சொன்னார், நீ போர் செஞ்ச அழகிலேயே நீ தான் வெற்றி பெற போறேன்னு தெளிவா தெரிஞ்சு போச்சு, அதனால கொஞ்சம் முன்னால ஊதிட்ட, அதனால என்ன, முன்னால ஊதுனா என்ன பின்னால ஊதுனா என்ன, எல்லாம் ஒண்ணுதான். அப்போதைக்கு ஒன்றும் சொல்லல. அவன் தேர்ல ஏறி உட்கார்ந்தான். இங்க அடியற்ற மரமாய் சாய்ந்த அபிமன்யு கிடக்கிறான். துரியோதனாதியர்கள் வெற்றி சங்கை ஊதிவிட்டு போர்க்களத்தை விட்டு புறப்பட்டார்கள். பாண்டவர்களால் தாங்க முடியாத மிகப்பெரிய சோகமும் அவர்கள் தலையில் விழுந்த இடியும் அபிமன்யுவின் மரணம்தான். வீரம் விழைத்த வேங்கையாயிருந்த அபிமன்யு வீழ்ந்து கிடந்தான். இந்த காட்சியை பார்த்து பஞ்சவர்கள் கதறிய கதறல் சாதாரணமானதல்ல. 13வது நாள் யுத்த களத்தில் சோகம் பாண்டவர்களின் நெஞ்சை கப்பி கொண்டது. தர்மபுத்திரர் கதறி துடிக்கிறார். ஆகா, இவன் எப்பேற்பட்டவன், சாம்ராஜ்யங்கள் வரலாம் சாம்ராஜ்யங்கள் போகலாம், இப்படிப்பட்ட ஒரு சற்புத்திரன் கிடைப்பானா? பெரியப்பா உடைச்சு உள்ள போக தெரியும், வெளியே எப்படி வருதுன்னு தெரியாதுன்னு சொன்னானே, இவனை இந்த வியூகத்திற்குள் அனுப்பி கொண்டு விட்டோமே. அர்ஜுனன் வந்து, அண்ணா என் பிள்ளையை ஏன் அனுப்பினீர்கள் என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்லப் போகிறேன் என்பது எனக்கு புரியவில்லையே என்றார். மகனே, இந்த உலகத்திலேயே பயங்கரமான சோகம் என்னங்கிறத எனக்கு புரிய வச்சுட்டேடான்னு அழுதான் தர்மபுத்திரன். இதே தர்மம் தான் யட்ச பிரச்சனத்துல சொன்ன, வாழக்கூடியவர்கள் நாள்தோறும் தங்களோடு வாழ்ந்தவர்கள் உயிரை முடித்துக் கொண்டு ஊருக்கு வெளியில் போகிற நிலைமையை பார்க்கும்போது கூட தன்னோட பூமி வாழ்க்கை சாஸ்வதம்னு மனுஷன் நினைக்கிறானே, அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்குன்னு தத்துவம் பேசின தருமனாலேயே இப்பொழுது தாங்க முடியவில்லை.
வீழ்ந்து கிடக்கிற அபிமன்யுவை பார்த்தவன் அழுது துடித்தான். மகனே, இந்த உலக வாழ்க்கையின் உச்சகட்டமான சோகம் என்ன என்பதை எனக்கு உணர்த்தி விட்டாயே. வாழ வேண்டியவர்களை வீழ வேண்டியவர்கள் வழி அனுப்பி வைக்க வேண்டிய நிலை வந்தால் அதை விடவும் சோகம் ஒன்று பூமியில் உண்டா? மகனே, இப்படி ஒரு சாவு உனக்கு வரும் என்று நான் கனவில் கூட காணவில்லையே. கூற்றுவன் அவ்வளவு கொடுமையானவனா? தர்மபுத்திரர் கதறி துடிக்கிறார். அபிமன்யுவுக்கு மேல விழுந்து புரண்டார். வானாதிபரெல்லும் விறகு யார் வல்லாரே என்றார். இந்த உலகில் விதியை வெல்வதற்கு யாரும் எந்த மார்க்கமும் சொல்லவில்லையா? அபிமன்யு, நீ யார்? உன்னுடைய மாமன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன், உன்னுடைய பாட்டனார் பிதாமகர் பீஷ்மர், உன் தகப்பன் வில்லுக்கோர் விஜயன். இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் பேரனாக மகனாக நீ பிறந்தும் அந்த கூற்றுவனை உன்னால் தடுத்து நிறுத்த முடியவில்லையா? அவன் எவ்வளவு கொடுமையானவன் என்பதை இப்பொழுதுதானப்பா புரிந்து கொண்டேன். சேடன் முடி நெடிய வரும் செம்பொன் தேர் அழிவதோ அந்தோ அந்தோ, குடகவெங்கதை ஒன்றால் சிந்துபதி கொல்லுவதோ அந்தோ அந்தோ, ஆடமரில் இங்கொருவரும் வந்து உதவாமல் இருப்பதுவோ அந்தோ அந்தோ என்று கதறி துடித்தான் தர்மபுத்திரன். தன் கண்ணீரால் அபிமன்யுவின் திருமேனியை நீராட்டினான். அவனால் இந்த சோகத்தை தாங்க முடியவில்லை. நான் இருக்கிறேனே அபிமன்யு, நீ மாண்டு போனாயடா. உன் தகப்பனும் பீமனும் நகுல சகாதேவர்களும் எங்கள் ஐவரையும் காப்பதாக சொன்ன பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் நாங்கள் எல்லாம் இருக்கும் போது நீ மாண்டு போனாயே, ஆள வேண்டிய நீ மாண்டு போன பிறகு இந்த சாம்ராஜ்யம் கிடைத்து நாங்கள் எதை சாதிக்கப் போகிறோம் என்று கதறி கதறி துடித்தான். தேனிருக்கும் நறுமலர்த்தார் சிலை விஜயன் தான் இருக்க, மானகுல சகாதேவர் தாம் இருக்க, வாழ்வான் எண்ணி நான் இருக்க, வானிருக்கின் முடிவான மரகதமா மலை இருக்க, வினையறியா இளஞ்சிங்கமே நீ வீழ்வதுவோ என்று அழுதான். மகனே, நாங்களெல்லாம் இருக்கிறோம், நீ மாண்டு போய் விட்டாயே, இனி இந்த சாம்ராஜ்யம் வந்துதான் நான் என்ன சாதிக்கப் போகிறேன்? போரில் புயங்ககேதனனை வென்று இப்பாரனுக்கு அழித்து என்று உள்ளம் பரிவு கூர்ந்தேன். நேருனக்கு ஒருவரில்லா நீ களப்பட்டாயாகில் யாரினி செகுக்க வல்லார் ஐவர்க்குரிய கோவே என்று கதறினார். தர்மபுத்திரன் அழும்போது சொல்லி புலம்பினான், மகனே, பெரியப்பா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நான் பதும வியூகத்தை உடைத்து வருவேன் என்று என் காலில் விழுந்தாயே. மகனே, வெற்றியோடு திரும்பி வா என்று சொல்ல வேண்டிய என் வாய் என் காலில் நீ விழுந்த மாத்திரத்தில் மகனே ஆபத்தில்லாமல் திரும்பி வா என்று சொன்னேனே. எந்த நேரத்தில் ஆபத்து என்கிற சொல் என் நாவில் வந்ததோ ஆபத்து உன் பிடரியை பிடித்து தள்ளி இருக்கிறதே என்று அழுதான் தர்மன். அதனால்தான் எந்த ஒரு நேரத்திலையும் பழுதில்லாத சொல்ல பயன்படுத்தணும் வச்சாங்க. சில வார்த்தைகள் சொல்லக்கூடிய நேரத்துக்கு ஏத்த மாதிரி பலித்து விடுகிறது. அதனால எந்த நேரமானாலும் பழுதான சொல்ல சொல்லக்கூடாது வச்சாங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய வாழ்க்கையில அவர் கவிதை தொகுதியில ஒரு 2 பாட்டு அபூர்வமான பாட்டு. பேர குழந்தை சின்ன குழந்தையா இருக்கும் போது தொட்டில்ல தூங்கி கொண்டு கிடக்கிறான். வீட்டுல மகள் வந்து பேரனை தூக்கி எடுத்து பால் புகட்டுவதற்காக தூங்குகிற குழந்தையை தூக்க வருகிறாள். கவிஞர் உட்கார்ந்து திரைப்படத்துக்கு பாட்டு எழுதிக்கிட்டு இருந்தார். நல்லா கண்ணு மூடி அழகா தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய, தூங்குற குழந்தைய தூக்க போறாளே, இல்ல அவனுக்கு பால் புகட்டணும், அதை விட ரொம்ப முக்கியம் அவன் தூங்குற நிம்மதியான இந்த தூக்கம். இப்ப ஏன் தூக்கத்தை கலைக்கணும்? பேசாம அவன் அழுது துயில் கலையும் போது பால் புகட்ட வேண்டியதானே, தூங்குற குழந்தைய எதுக்காக தூக்க போற அப்படின்னு அந்த குழந்தைய தூக்க விடாம அது தூங்கட்டும்னு சொல்லிட்டு கண்மூடி அந்த குழந்தை தூங்குற அழக பார்த்து ரசிச்சுக்கிட்டே திரைப்படத்துக்கு எழுத வேண்டிய பாட்டை வச்சுட்டு தூங்கிட்டு இருந்த பேரனுக்கு அழகான ஒரு கவிதை பாடி வச்சார். அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும். வார்த்தை அப்படி வந்து விழுது. ஆழ்ந்த துயிலினிலே அமைதியினை காணட்டும். அன்பு குழந்தை அவன் அரையாண்டு செல்வன் அவன் இப்பொழுது தூங்குவதே சுகமான தூக்கம், அதனால் அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும். கண்ணை விழித்து இந்த காசினியை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ, எங்கெங்கே அடி விழுமோ, காதல் வருமோ, காதலுக்கு தடை வருமோ, மோதல் வருமோ, முறைகட்டார் துணை வருமோ, அதனால் அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும். எந்த சாலையிலோ எந்த பூஞ்சோலையிலோ தம்பி நடந்த பின்னால் தனிமை கிடைக்காது. நம்பிக்கை, பயம், கோபம், கும்பி எரிதல், கொதித்தல், வியர்த்தல், விறுவிறுத்தல், அம்மம்மா எத்தனையோ இவனை எதிர்நோக்கும், அதனால் அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும். பஞ்சனைகள் இருந்தாலும் பால் பழங்கள் உண்டாலும் அவன் வீட்டு மாட்டுக்கு கூட மரியாதை கிடைத்தாலும் சொத்துள்ள காரணத்தால் தூக்கம் பிடிக்காது, அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும். அப்படியே தூங்கட்டும். முழிச்சு பார்த்த பிறகு வாழ்க்கையில என்ன கஷ்டம்லாம் வரப்போதோ, நல்ல நண்பன் கிடைப்பானோ, துரோகி நண்பனா வருவானோ, சம்பாதிச்ச பணம் கையில நிக்குமோ இல்ல தொலைஞ்சு போகுமோ, சொன்னது கேட்க நல்ல மனைவி கிடைப்பாளோ இல்ல ஒரு ராட்சசி மனைவியா வந்து சேர்வாளோ, வேளா வேலைக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குமோ இல்ல அது கூட கிடைக்காம சிரமப்படுவானோ, எத்தனை கஷ்டத்தையோ அனுபவிக்க வேண்டியது இருக்கும். சொத்து இருந்தாலும் தூக்கம் வராது, இல்லாட்டாலும் தூக்கம் வராது, எல்லா கஷ்டமும் இருக்கு. இப்பதான் அவன் கண்ணு மூடி அபூர்வமா தூங்குற நல்ல நேரம். இந்த தூக்கத்தையாவது அனுபவிக்கட்டும், கலைக்காத, அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும். பாட்டு பாடினார். அந்த குழந்தைக்கு சொல் அப்படி வந்து விழுந்துச்சு. இந்த பாட்டை பாடி கொஞ்ச காலம் கழிச்சு தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தைய பழையபடி ஒரு நாள் தூக்க வந்தாங்க. குழந்தை அப்படியே உயிர் போய் உள்ள தொட்டில் இருந்துச்சு. தூக்கினவங்க கதறி துடிக்கிறாங்க, வில்லா வளைஞ்சு போச்சே தூங்குற குழந்தை. டாக்டர் வந்து பார்த்தார், தூங்கும் போதே அந்த குழந்தையோட உயிர் போயிருக்கு. கதர்னார் கவிஞர், என் பேரனை நான் தான் அறம்பாடி கொன்ன மாதிரி கொன்னுட்டேன், எந்த நேரத்துல பாடணும் அவனை எழுப்பாத, அவன் அப்படியே தூங்கட்டும்னு இந்த சொல்ல அப்படி வந்து விழுந்து அப்படியே தூங்கிட்டானே அப்படின்னு கதர்றார். மாண்டு போன பச்சிளம் குழந்தைக்கு பிறகு இரங்கற்பா பாடினார். முத்துமணி பல்லக்கு முளைத்தெழுந்த சிறு கீரை தத்தும் கிழி தேவதார் உதிர்த்த இலை கொத்துமலர் ஒன்றாய் கூடி சமைத்த முகம் 10 மாதம் கூட பாலன் வயதாகவில்லை. செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான். மைகளையா கண் மீது மணிபதித்த சிப்பி என சின்ன இமை மூடி செல்வன் அவன் உறங்குகின்றான். பூமியினை விட்டு போவதுதான் சுகம் என்று சாமி கொடுத்த மகன் தன்னை மறந்து தூங்கிவிட்டான். தாத்தா தாத்தா என்று என்னை அழைத்து தழுவ பிறந்த மகன் பூத்தாற்போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான். கூற்றுவனுக்கு என்ன குணக்கேடா நான் அறியேன். 100 வயதானவர்கள் நோய் நொடி இல்லாமல் இருக்க பால்வடியும் பூமுகத்தை காலன் பறித்து விட்டார். சிக்கென்று என் கைச்சிறையில் சிரிக்கும் இளம் பூந்தோட்டம் பக்கென்று வானில் பறந்தோடி போனதம்மா. அவனை எழுப்பாதீர், அவனை எழுப்பாதீர், அவன் அப்படியே தூங்கட்டும் என்றே நான் பாடியதன் ஈரம் உலரவில்லை. அறம்பாடி விட்டேனோ, அறம்பாடி விட்டேனோ, சிறு குருவி திறம்பாட மாட்டாமல் செத்த கதை பாடுகிறேன். குழந்தைக்கு 6 மாசம் இருக்கும் போது பாடின கவிதை அப்படியே தூங்கட்டும்னு 10 மாதம் கூட பலன் வயதாகவில்லை, செத்து கிடக்கின்றான், சிரித்தபடி கிடக்கின்றான்னு பாடக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சுன்னா சில சொற்கள் பிரயோகம் பண்ற நேரத்துக்கு ஏத்த மாதிரி நடந்து விடுகிறது. தர்மபுத்திரர் அழுதார், மகனே வெற்றியோட திரும்பி வான்னு சொல்ல வேண்டிய நான் ஆபத்து இல்லாம வான்னு சொன்னேனேடா, ஆபத்து உன் பிடரியை பிடித்து தள்ளி இருக்கிறதே என்று தர்மபுத்திரர் கதறி துடிக்கிறார். பக்கத்தில் இருந்த பீமன், எதற்கும் கலங்காத பீமன், மலை கலங்கினாலும் மாதிரம் கலங்கினாலும் மற்றுள்ள எவைகளின் நிலை கலங்கினாலும் தன் நிலை கலங்காதவனான பீமன், அவன் கலங்கி அழுத. அவன் சொன்னா, அபிமன்யு எல்லாரும் நீ சாக மாட்டே, தீர்காயுசா இருப்ப, ராஜ்யத்தை அரசாட்சி பண்ணுவேன்னு எல்லாரும் நினைச்சாங்கடா, தர்மண்ணா உட்பட. நீ இன்று மாண்டு போனது தாங்க முடியாம அவங்க எல்லாம் அழுது புலம்புறாங்க அபிமன்யு. ஆனால் நானோ உன்னை பார்க்கும் போதெல்லாம் நினைச்சேனடா, எந்த வீரனும் செய்ய முடியாத அளவுக்கு இவன் எல்லா அஸ்திரங்களையும் சிறப்பா பயன்படுத்துறானே, இப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உடைய வீரன் உலகத்துல கிடையாதே, இவன் அற்ப ஆயுசுல போயிடுவானோ, இவ்வளவு திறமையோட இருக்கிறானே, இவன் ஆயுசு குறையா போயிருமோன்னு நினைச்சு வருந்தினேனே, நான் நினைச்ச மாதிரி ஆகிவிட்டதே. அபிமன்யு நீ மாண்டு போகவில்லை, கண்ணை மூடி உறங்கிக் கொண்டுதான் இருக்கிறாய் என்று யாராவது என் காதில் வந்து சொல்ல மாட்டார்களா என்று பீமன் கதறினான். எடுத்த படை அனைத்தினுக்கும் எதிரில்லை என்று கலைகளெல்லாம் உன்னை அடுத்தது கண்டு என் ஆருயிர்க்கு கரைந்து கரைந்து ஐயுற்றேன் விடுத்த பெரும் திருத்தாதையிரு விழி கழிக்க பகைவன்று மீளாமல் என்னை கெடுத்தனையே அபிமா என் கண்ணே, இனி நான் என் செய்வேனே என்று கதறினான் பீமன். நகுல சகாதேவர்கள் கண்ணீர் வெள்ளத்தில் தெளித்தார்கள். அங்கே அர்ஜுனன் தேரில் ஏறி அமர்ந்தவன் சொன்னான், கண்ணா நீ வெற்றி சங்கை ஊதிவிட்டாய். இந்த வெற்றி சங்கோசை கேட்ட மாத்திரத்தில் என் புத்திரன் அபிமன்யு என்னை எதிர்கொண்டு அழைக்க வருவான்.
இன்று இவ்வளவு நேரமாகியும் வரவில்லை. கண்ணா, வெற்றி பெற்ற பிறகு என் மனம் எப்பொழுதும் துள்ளி குதிக்கும். ஆனால் இன்றோ மீண்டும் என் கண்கள் சுழலுகிறது. பகவானே, என் வயிறெல்லாம் புரட்டுகிறது. கிருஷ்ணா, எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கண்ணா, ஒருவேளை நாம் இல்லாத இடத்தில் போர்க்களத்தில் நமக்கு வேண்டியவர்கள் யாரோ மாண்டு போயிருப்பார்களோ, அதனால் இந்த சோகம் என்னை கப்பிக் கொண்டிருக்கிறதோ அர்ஜுனன் கேட்கிறான். பகவான் சொன்னார், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இன்று அவகாசம் இல்லாததனால் சிவபூஜை செய்யவில்லை பார், அதனால் தான் உன் மனம் சஞ்சலப்படுகிறது. ஆற்றில் இறங்கி சிவபூஜை செய்து வா என்றார். இவன் ஆத்துல இறங்கி சிவபூஜை பண்றதுக்குள்ள அந்த தேர்ல வச்சிருந்த அஸ்திரங்களை எல்லாம் மறைச்சுட்டார். அது சிவபூஜை பண்ணிட்டு வந்து உட்கார்ந்தவன் சொன்னா, கண்ணா, பூஜை பண்ணிட்டு வந்து உட்கார்ந்த பிறகும் மனசுல நிம்மதி இல்லை. கண்ணா, என் மனமெல்லாம் குழம்புகிறது, எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்றான். அப்ப இந்த அர்ஜுனன் நேரா வந்து குருக்ஷேத்திர களத்துல கால் வச்ச உடனே செய்தி அவனுக்கு தெரியும். அந்த செய்தி தெரிய வந்தால் உடனே சபதம் பண்ணுவான், என் புத்திரன் இல்லாத உலகத்துல என்னால இருக்க முடியாது, நெருப்புல விழுந்து பொசுங்க போறேன்னு தீ மூட்டி உள்ள விழுந்துருவான். அவன் என்ன செய்ய போறான்னு தெரிந்த பகவான் அவனை காப்பாற்றுவதற்காக ஆயுதாஸ்திரங்களை எல்லாம் மறைச்சு வச்சுட்டு, நீ தேர்ல உட்காருவா போகலாம்னு அழைத்து கொண்டு வருகிறவர் வழியில ஒரு காட்சி காட்டுகிறார். தேவலோக நாயகனான தேவேந்திரன் ஒரு பெருநெருப்பை மூட்டி ஒரு வயதான அந்தன சொரூபத்தில் அதுக்குள்ள போய் விழப்போறான். பகவான் ஏற்பாடு செஞ்ச ஒரு நாடகம். உள்ள விழப்போறான் தேவேந்திரன் வயசான அந்தன சுரூபத்துல. அப்பதான் பாக்குற மாதிரி அர்ஜுனன் சொல்றான், கிருஷ்ணா கிருஷ்ணா தேரை நிறுத்து அப்படின்னா. பகவான் தேரை நிறுத்திட்டார். நேரா குதிச்சு ஓடி போய் நெருப்புல விழ போன அந்தணரை பிடிச்ச, ஐயா பார்த்தா நாலு வேதம் நல்லா படிச்ச அந்தணரா இருக்கீங்க, நெருப்புல விழுந்து உயிரை பொசுக்க போறீங்களே, என்ன காரணம் என்று பற்றி இழுத்தான். அவர் சொன்னாரப்பா, என் குலத்துக்கே ஒரே குழந்தை, சாகக்கூடாத வயதில் என் புத்திரன் மாண்டு போனான். இதற்கு பிறகு இந்த தேகத்தில் உயிரை சுமந்து கொண்டு நான் உலகத்தில் உயிர் வாழ்வதா? அதனால் அவன் சென்ற லோகத்திற்கு நானும் போய் சேரலாம் என்ற அக்னியில் விழப்போகிறேன், என்னை தடுக்காதே. அர்ஜுனன் சொன்னான், பூதலத்தில் புத்திரர் இறந்தார் என்பதற்காக பெற்றோர்களும் மாண்டு போவது என்று சொன்னால் இந்த உலகம் தாங்குமா? ஆவதும் அழிவதும் நம் கையிலேயா இருக்கு. அது பரம்பொருள் தீர்மானம் பண்ண வேண்டிய விஷயம் இல்லையா? நம் உயிரை நாமே எடுத்துக்கொள்வதா? அனைத்தும் உணர்ந்த அந்தணராயிருக்கிற உங்களுக்கு நான் தர்மம் சொல்றதா? வாருங்கள் என்று கையை பற்றினான். அப்ப அந்த அந்தண சுரூபத்திலிருந்து தேவேந்திரன் சொன்னா, தர்மம் சொல்றது எளிது, நமக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது கடைப்பிடிக்கிறது கஷ்டம். இப்ப நீ எனக்கு சொல்லி என்ன காப்பாத்த போற, ஆனா என்ன மாதிரி ஒரு சங்கடம் உனக்கு வந்தா நீயும் இந்த முடிவுக்கு தான் வருவேன். தனக்கு என்ன செய்தி காத்திருக்கிறது என்பதை அறியாத அர்ஜுனன் சொன்னான், அப்படியே உங்களைப் போல் ஒரு சோகம் என் வாழ்க்கையில் வருவதாக இருந்தால் சத்தியமாக சொல்லுகிறேன், நான் இப்படி ஒரு முடிவுக்கு வரமாட்டேன்.
இதை சொல்லி முடிச்சோன்னு பகவான் சொன்னார், அர்ஜுனா நேரமாகுது, தேர்ல ஏறிட்டார். நான் அவருக்கு வேண்டியது இந்த சத்திய வாக்கு தான். இப்படி ஒரு நிலைமை எனக்கு வந்தாலும் நிச்சயமா நான் நெருப்புல விழுந்து பொசுங்க மாட்டேன், தேரில் ஏறு. தேரில் ஏறினான். குருட்சேத்திர களத்துக்கு அருகில தேர் வந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அர்ஜுனன் கேட்டான், கண்ணா, போர்க்களத்தில் கடுமையான நிசப்தம் நிலவிக் கொண்டிருக்கிறதே, யாருடைய அழுகுரலோ கேட்கிறது பார் என்கிறான் அர்ஜுனன். பகவான் பார்த்தார், வேற யார் குரலும் இல்ல, கதறி அழுத பீமனுடைய குரல். எதற்கும் அழாத பீமன் அழுது கொண்டிருக்கிறானே, கிருஷ்ணா எனக்கு ஒன்றும் புரியவில்லையே. பகவானே, இனிமேலும் சொல்லாமல் தாமதிப்பாயா? களத்தில் மாண்டு போனது யார்? கண்ணா என்னிடத்தில் சொல் என்று காலை பிடித்தான் அர்ஜுனன். பகவான் என்ன செய்தார் பாருங்கள். மகாபாரத கதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே கண்ணீர் விட்ட இடம். காலை பிடித்தான் அர்ஜுனன். கண்ணா, மாண்டு போனது யார் என்று சொல் என்றான். பகவான் சொன்னார், திங்கள் மரபினுக்கு உரிய செல்வா, மாண்டவன் வெறுவுற பகையை வென்ற என் மருகனே என்றார். பகவான் கண்ணிலிருந்து முத்து முத்தா கண்ணீர் கொட்டுகிறது. அர்ஜுனா, வேறு யாரும் இல்லையடா, என் மருமகன் சுபத்ரா புத்திரன் அபிமன்யு மாண்டு போனானடா என்றார். இதை கேட்டான். அந்த செய்தியை காதுல வாங்கி கொண்டு குருட்சேத்திர களத்திற்குள் நுழைந்தவன் தடால் என்ற அடியற்ற மரம் வேரோடு சாஞ்ச மாதிரி விழுந்தான். கதறி துடிச்சான்னா, இத்தனை பேரும் வியூகத்துக்கு வெளியே இருந்து கொண்டு அபிமன்யுவை அனுப்பி வீழ்த்தி விட்டீர்களே, அதை உடைத்து அவன் உள்ளே புக தெரியுமா என்று கூட நீங்கள் கேட்கவில்லையே, என்னால் இதை தாங்க முடியவில்லையே, அபிமன்யுவை ஒருவர் கொல்ல முடியுமா, இது என்ன கொடுமையாக இருக்கிறது, அபிமன்யு உன்னை எப்படி வீழ்த்தினார்கள் என்று ஒரு முறை கண்ணை திறந்து என்னிடத்தில் சொல்லிக் கொண்டாவது கண்ணை மூடிவிடு என்றான் அர்ஜுனன். அவன் கதறி துடித்தான். சக்கரம் பிளந்தவாறும் தரியலர் உடைந்தவாறும் துக்கரமான ஒன்றை தொடையலால் வளைத்தவாறும். கண்ணை திறந்து ஒரு முறையாவது உன்னை எப்படி வீழ்த்துறாங்கன்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கப்பான்னு அர்ஜுனன் கதறி துடிக்கிறான். சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அழுதார்கள். அண்ணா, எல்லோரும் வெளியே இருந்து கொண்டு அபிமன்யுவை அனுப்புவதா என்றான் அர்ஜுனன். பீமன் சொன்னான், அவன் உள்ளே உடைத்து புகத் தெரியும் என்று போனான், ஆபத்து வந்தால் காப்பாற்றுங்கள் என்றான். அவனை காப்பாற்றுவதற்காக உயிரை பணையம் வைத்து நான் புறப்பட்டேன். அந்த இடத்தில் அர்ஜுனா, எனக்கு பதிலாக நீ இருந்தாலும் இப்படித்தான் செய்திருப்பாய், என் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று காப்பாற்றுவதற்கு நான் ஓடும்போது ஜெயத்ரதன் கொன்றை மாலையை தூக்கி வீசி அந்த அபிமன்யுவை காப்பாற்ற விடாமல் என்னை தடுத்தான். அந்த மாலையை பார்த்தவுடன் சிவனின் நினைவு எனக்கு வந்துவிட்டது. தாண்டினால் அபச்சாரம் வருமே என்று கருதுவதற்குள் துச்சாதனகுமாரன் ஓங்கி தலையில் அடித்தான். அபிமன்யு மாண்டு போனான். துரோணரையும் துரியோதனனையும் துச்சாதனனையும் சகுனியையும் கர்ணனையும் துச்சாதன குமாரனையும் ஜெயத்ரதனையும் இந்த விஷயத்தில் மன்னிப்பதற்கு இடமே இல்லை, வேறு வழி இல்லை, அபூர்வமான உன் செல்வத்தை நாம் இழந்து விட்டோம் என்று அழுதான் பீமன். அப்பொழுது அர்ஜுனன் சொன்னான், அண்ணா, நீ சொன்ன இந்த கதைகளை எல்லாம் கேட்கும் போதுதான் எனக்கு புரிகிறது, என்னுடைய கோபம் துரோணர் மேல் அல்ல, அடித்து வீழ்த்துவதற்கு சதித்திட்டம் தீட்டிய துரோணர் மேல் அல்ல, இந்த திட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த கர்ணன், துச்சாதனன், சகுனி மேல் அல்ல, காப்பாற்ற போனவனுக்கு கொன்றை மாலையை வீசி அவனை வரவிடாமல் தடுத்து நிறுத்திய பாவி ஜெயத்ரதன் அவனல்லவா என் பிள்ளையின் உயிரை துச்சாதனகுமாரன் எடுப்பதற்கு காரணமாக இருந்தவன். இல்லை என்றால் நீ காப்பாற்றிருக்கலாமே. கதறி துடித்த அர்ஜுனன் சொன்னான், எதையெல்லாமோ வென்று கொடி நாட்டுவதற்கு வில்லால் வழி கண்டேன், ஆனால் இந்த விதியை மாற்றுவதற்குரிய வழியை நான் அறியவில்லையே. என் புத்திரன் இல்லாத லோகத்தில் நான் உயிர் வாழ்வதா? நான் என்ன செய்வேன் என்று கதறி துடித்தவன் சொன்னான், அபிமன்யு, துச்சாதன குமாரனின் கையால் உன் ஆவி போக வேண்டும் என்று உன் விதி இருந்திருக்கிறதே, இதை மாற்றுவதற்கு வேறு வழி இல்லையா என்று சொல்லி அழும்போதுதான் அர்ஜுனன் சொன்னான், மகனே, உன் தாயார் கருவறையில் நீ குடியிருந்த காலத்திலேயே உன் விதி இப்படித்தான் உன்னுடைய வாழ்வு முடிய வேண்டும் என்று உனக்கு எழுதி வைத்திருக்கிறதே, இதை தடுப்பார் பூமியில் இல்லையா என்று கதறினான். அதுதான் பின்னால வந்த கவிஞர்கள் இந்த தத்துவத்தை எழுதும் போதுதான் எழுதி எழுதி செல்லும் விதியின் கை எழுதி எழுதி மேற்செல்லும். நாங்க அழுதாலும் தொழுதாலும் ஒரு வரிய கூட அதுல அழிக்க முடியாது, மாற்ற முடியாது என்று எழுதினார்களே, புலம்பி துடித்தான். நம்முடைய பௌராணிகர்கள் எழுதினார்கள், சுபத்திரையை கல்யாணம் பண்ண காலத்துல அர்ஜுனன் சுபத்திரை அர்ஜுனனுடைய வீரத்துக்காகவே அவனை விரும்பி கல்யாணம் பண்ணினா. அந்த கல்யாணம் பண்ணின காலத்துல, கல்யாணம் பண்ணிய புதிதில் தினசரி அர்ஜுனனிடத்தில் சுபத்திரை ஒரு போர்க்கதையை கேட்டுக்கொண்டே இருப்பாள் என்று நம்முடைய பௌராணிகர்கள் எழுதுறாங்க. தினசரி ஒரு கதை சொல்லுவான் அர்ஜுனன், அதை கேட்டா தான் சுபத்திரைக்கு மகிழ்ச்சி. ஒரு நாள் சயன அறையில் இருவரும் படுத்திருக்கும் போது சுபத்திரை சொன்னா, இது நாள் வரைக்கும் சொல்லாத ஒரு நல்ல போர்க்கதையா சொல்லுங்க. அப்ப அர்ஜுனன் சொன்னா, சுபத்ரா, போர்க்களத்துல வீரர்கள் வியூகங்களை வகுத்து சண்டை போடுகிறார்கள் பார், அதன் முக்கியமான விஷயங்களை எல்லாம் இப்பொழுது உனக்கு கோர்வையாக சொல்லுகிறேன் கேள் என்றார். இந்த வியூகங்களை வகுப்பதில் துரோணர் வல்லாளர். வகுக்கிற துரோணரால கூட என்ன மாதிரி திறமையா உடைக்க முடியாது. அதை உடைப்பதில் நான் தான் தலை சிறந்தவன். அதை வகுப்பது துரோணர் வகுப்பது போல எனக்கும் கூட வகுக்க முடியாது. போர்க்களத்தில் கிரௌஞ்ச வியூகம், அர்த்தச்சந்திர வியூகம், மயூர வியூகம், சகட வியூகம், இப்படியெல்லாம் பதும வியூகம், பல்வேறு வியூகங்களை வகுத்து சண்டையிடுவது பழக்கம். இதை வகுக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய திறமைசாலிகளாக இருப்பார்கள். இந்த வியூகத்தை எப்படி வகுப்பாங்க, அதை உடைச்சு எப்படி வீரன் உள்ள போவான், உள்ளாகப்பட்ட வீரன் எப்படி உள்ளே இருந்து உடைச்சு வெளியே வருவான், இதையெல்லாம் சொல்றேன் கேள் என்று சொல்லிக்கொண்டே வருகிறான். சுபத்திரை அதிசயமா இருக்கிறதே, அபூர்வமா இருக்கிறதே என்று கதை கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஆனால் கதை கேட்டவள் படுத்துக்கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தாள். அர்ஜுனன் சொன்னான், இப்பொழுது நான் பதும வியூகத்தை எப்படி உடைத்து உள்ளே போவது என்பதை சொல்லப் போகிறேன். நாம் படுத்திருக்கிற சயன அறையில் இருக்கிற ஒரு சாளரத்தையும் சாற்றிவிடு. வெளியே இருக்கிற யார் காதிலும் நான் உன்னிடத்தில் சொல்லுகிற இந்த செய்தி விழுந்துவிடக் கூடாது. இது ஒரு அதி ரகசியமான என்னுடைய வல்லமையை உள்ளடக்கியது என்றான். சுபத்திரை எழுந்தாள். அந்த ஜன்னலையும் சாற்றிவிட்டு படுத்துக் கொண்டாள். அந்த வியூகத்தை உடைச்சு எப்படி உள்ள போறதுங்கிற கதையை இப்ப சுபத்திரைக்கு அர்ஜுனன் சொல்லிக் கொண்டிருக்கிறான், வெளியே இருக்கிற வீரன் கர்ணிகை பகுதியில் வந்து இத்தனை வேகத்தோடு அடித்தால் எப்படி அந்த வியூகம் விலகி இடம் கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டு வரும்போது படுத்துக்கிட்டு கதை கேட்டுக்கிட்டு இருந்த சுபத்திரை அர்ஜுனன் சொல்ல சொல்ல ஓ ஓன்னு சொல்லி சொல்லி இந்த கதை கேட்கிறா. அவ ஓன்னு சொல்லிக்கிட்டே வாரா, இவனும் கதையை சொல்லிக்கிட்டே இருந்தா. அந்த சப்தமானது, அந்த குரல் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 போகுது. அப்ப அர்ஜுனன் நினைச்சா சுபத்திரைக்கு தூக்கம் வருது போல் இருக்கு, படுத்துக்கிட்டு கதை கேட்கிறவன் கதை என்ன ஆகும், தூக்கம் வந்துருச்சு, அதனாலதான் குரல் குறைஞ்சுக்கிட்டு போகுது. இந்த வீரன் உடைச்சு எப்படி உள்ள போவான்னு சொல்லிட்டான். இப்ப அடுத்தது உள்ள இருந்து எப்படி வெளியே வரப்போறான்னு சொல்லணும். இப்ப அர்ஜுனன் கேட்டான், சுபத்ரா தூக்கம் வருதான்னா. ஆமான்னு சொல்லியிருந்தான்னு வைங்க, இன்னொரு நாள் சொல்லிருப்பான். அவ சொன்னா, நீங்க நல்லா தூங்குறவனை பிடிச்சு தூக்கம் வருதான்னு கேளுங்க, இல்ல சும்மா கண்ணை மூடிக்கிட்டு இருக்கேங்கிறான். அது என்ன சம்பிரதாயம்னு யாருக்கும் தெரியாது. ஆமாங்க தூக்கம் வருதுங்க, தூங்குனேன்னு ஒருத்தரும் சொல்ல மாட்டான். தூங்குறியான்னு கேட்டா தூங்கல, கண்ணை மூடிக்கிட்டு. ஒருத்தர் டிவி பாத்துக்கிட்டு இருக்காருங்க, ரெண்டு கண்ணையும் மூடிக்கிட்டு. எதுக்கு அணைச்சிட்டு தூங்க வேண்டியதானே அப்படின்னு மனைவி கேட்கிறேன். நான் ஒன்னும் தூங்கலையே, பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அதை எப்படிங்க கண்ணை மூடிக்கிட்டு பாப்பீங்க? இப்படி ஒரு வித்தை இருக்குன்னு தெரிஞ்சா டிவியே வாங்கியிருக்க வேண்டாமே. அவ கண்ணை மூடிக்கிட்டே பாத்துக்கிட்டு தூங்குவாங்க. ஆனா தூங்குறேன்னு ஒத்துக்க மாட்டாங்க. சுபத்ரா தூங்குறியான்னு கேட்டா இல்ல கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்னா உடனே இவன் வியூகத்துக்குள்ள அகப்பட்ட வீரன் உடைச்சு எப்படி வெளியே வருவான்னு முழு கதையும் சொல்லி முடிச்சிட்டான். ஆனால் சுபத்திரை தூங்க ஆரம்பித்து விட்டாள். வியூகத்தை உடைத்து எப்படி உள்ளே போவான் என்பது வரை கேட்டுக்கொண்டிருந்தவள் உள்ளே இருந்து உடைச்சு எப்படி வெளியே வருவான்னு கதை சொல்லும் போது அவ தூங்கிட்டா. அவ மட்டும் தூங்கினா பரவாயில்ல, அவள் கருவில் உருவாகி கொண்டிருந்த திருவுடையவனாகிய அபிமன்யு இந்த வியூகத்தை உடைச்சு உள்ள போற கதையை அம்மா வயிற்றுக்குள்ள இருந்தே கேட்டுக்கிட்டு இருந்தான். இப்ப தாய் தூங்கினதுனால குழந்தையும் தூங்கி போச்சு. ஆகவே உள்ள இருந்து வெளியே போற கதையை கேட்க முடியல. வியூகத்தை துரோணர் வகுத்துட்டாருன்னு சொன்ன உடனே அபிமன்யு சொன்னான், பெரியப்பா எப்பவோ எங்க அப்பா இந்த வியூகத்தை உடைச்சு உள்ள எப்படி போறதுன்னு சொன்னது ஞாபகம் இருக்கு, ஆனா உள்ளாகப்பட்டுக்கிட்டா வெளியே எப்படி வருதுன்னு தெரியலன்னு சொன்னா, இதே நம்முடைய பௌராணிகர்கள் எழுதிவிட்டு சொன்னார்கள், அபிமன்யுவினுடைய விதி அவன் தாயார் கருவறையில் இருக்கும் போதே நிர்ணயமாகிவிட்டது, அதை மாற்றுவதற்கு வேறு வழி இல்லை. நான் என்ன செய்வேன், விதியின் கொடுமை இப்படிப்பட்டதா என்று கதறி துடித்தான். அழுது முடித்தவன் சொன்னான், இனிமேல் என் புத்திரன் இல்லாத உலகத்தில் என்னால் வாழ முடியாது, அக்னியை மூட்டு உள்ளே விழுந்து உயிரை விடப் போகிறேன், சகாதேவா நெருப்பை மூட்டு என்கிறான். என்னால் தாழ முடியாது, என் புத்திரன் இல்லாத லோகத்தில் நான் ஒரு நிமிஷம் வாழ மாட்டேன், நெருப்பை மூட்டு என்றார். சகாதேவனு கையெல்லாம் நடுங்குது. நெருப்பை மூட்டுன்னு சொன்னா சகாதேவன் நடுங்குறான். இப்ப ஒரு அண்ணன் தம்பியை பார்த்து சொன்னான்னு வைங்க, நெருப்ப மூட்டு உள்ள விழுந்து பொசுங்க போகிறேன்னா உடனே மூட்டிடுவான். சகாதேவன் நடுங்குறான். பகவான் கஞ்சாட காட்டுறார், சும்மா மூட்டு பாத்துக்கலான்னு. அப்புறம் அவன் நெருப்ப மூட்டுறான். அர்ஜுனன் உள்ள போய் பாய போனான். அந்த நேரத்துல இவன் வழியில தடுத்து நிறுத்தின அந்தணர் வந்துட்டார். ஏன்பா என் புள்ள போன லோகத்துக்கு அக்னியில விழுந்து பொசுங்கி நான் போலான்னு சொன்னா என்ன கையை பிடிச்சு காப்பாத்தினே, எனக்கு நீ பேசின தர்மமும் சட்டமும் உனக்கு இல்லையா? இப்போ உன் புதல்வன் மாண்ட உடனே இதே முடிவுக்கு தானே வர, நீ தானே என்னிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாய். ஐயோ, என்னால் வாழவும் முடியாது, என் புத்திரன் இல்லாத லோகத்தில் சாகவும் எனக்கு வழி இல்லையே, என் சத்திய வாக்கு தடுக்கிறதே, நான் என்ன செய்வேன் என்று கதறியவன் சொன்னான், இன்று நான் அக்னியில் பொசுங்கினால் தானே சத்திய வாக்கை மீறியவனாக ஆவேன். என் பிள்ளை சாவுக்கு கொன்றை மாலையை தூக்கி வீசி அவனை காப்பாற்ற வந்த பீமனை தடுத்து நிறுத்திய ஜெயத்ரதன் தான் காரணம். இன்று நான் அக்னியில் பொசுங்காவிட்டாலும் நாளை என் பிள்ளையின் சாவுக்கு காரணமான ஜெயத்ரதனை அந்தி சாய்வதற்குள் கொல்வேன். அவனை கொல்ல முடியாத நிலைமை எனக்கு ஏற்பட்டால் அவனை கொல்ல முடியவில்லை என்பதற்காக நாளை அக்னியில் விழுந்து நான் பொசுங்குவேன். இது சத்தியம். ஜெயத்ரதனை அந்தி சாய்வதற்குள் கொன்று குவிப்பேன் என்று தன்னுடைய கோபத்தில் அர்ஜுனன் சபதம் பண்ணினான். அருகில் இருக்கிற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இந்த சபதத்தை எப்படி நிறைவேற்றப் போகிறோம் என்று பகவான் சிந்தித்துக் கொண்டிருந்தார். 13வது நாள் யுத்த களத்தில் பாண்டவர்களின் குலக்கொழுந்தாகிய வீரம் விளைத்த வேங்கையான அபிமன்யு வீழ்ந்து போனான். அவன் வீழ்ந்தான் என்பதல்ல, வீழ்ந்த பிறகும் அவனுடைய புகழ் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சோர்வும் மிடிமையும் மறதியும் உடைய இளைஞர்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தரக்கூடிய வீரம் விளைக்கிற ஒரு வேங்கை போல் இருந்த ஒரு உன்னதமான கதாபாத்திரம். குறைந்த நாள் பூமியில் வாழ்ந்தாலும் நிறைந்த புகழை சம்பாதித்துக் கொண்ட கதாபாத்திரம். பாரத கதையை படிக்கிறவர்கள் எல்லார் மனதிலேயும் வீர அபிமன்யு என்று தன்னுடைய திருநாமத்தை பொறித்திருக்கிற கதாபாத்திரம். அர்ஜுனன் பெற்ற இரண்டு செல்வங்களில் ஒன்றான ஒரு செல்வமானது கீதை செல்வம், மற்றொரு செல்வமாகிய வீர அபிமன்யு இளவயதில் மாண்டாலும் இன்னும் மகாபாரத கதையை படிக்கிற சுவைஞர்களின் மனதிலெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்கிற வகையிலே வீர அபிமன்யு என்கிற தலைப்பில் அமைந்த இந்த மகாபாரத கதையின் பகுதியை நிறைவு செய்கிறேன்.